Share மார்க்கெட்ல லாபம் சம்பாதிக்கணும்னு விரும்புறீங்களா? நாங்க உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்றது இந்தியாலேயே நம்பர் 1 ரத்தன் டாட்டாவோட பேக்டு கம்பெனியான அப்ஸ்டாக்ஸ்ல டிமேட் அக்கவுண்ட் ஃப்ரீயா ஓபன் பண்ணிக்கலாம். அப்ஸ்டாக்ஸ்ல ஒரே ஆப் மூலமா equity, commodity, currency and option ட்ரேடிங்க்கு வெறும் 20 ருபீஸ் ப்ரோக்கரேஜ்ல பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம 25,000 வர்த்தான ராக்கெட் கால்ஸும் மல்டிபேகர் ஸ்டாக்ஸ் ரெக்கமெண்டேஷனும் ஃப்ரீயா தராங்க. இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் நம்ம சேனல்ல கொடுக்கிற டிஸ்கிரிப்ஷன் லிங்க் மூலமா கிளிக் பண்ணி அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான். இப்பவே அப்ஸ்டாக்ஸ்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கோங்க.
Hi friends, welcome to daily life Tamil. நம்ம சண்டேவும் வெனஸ்டேவும் மார்க்கெட் அப்டேட் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த வார வெனஸ்டே நம்ம மார்க்கெட் எப்படி போயிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். நல்லா போயிட்டு இருந்தா நம்ம மார்க்கெட் மேலே எவ கண்ணு வச்ச மாதிரி இன்னைக்கு வந்து ரொம்ப இறங்கிருச்சு. ஒரு 247 பாயிண்ட் கிட்ட அடி வாங்கியிருக்கு. 22 உடச்சி மறுபடியும் 21 உச்சத்துக்கு வந்துருச்சு. இன்னைக்கு எதனால இவ்வளவு இறக்கம் வந்திருக்கு அப்படின்றத கேட்கலாம். அருள்ராஜன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு என்ன ஆச்சு சார் மார்க்கெட்டுக்கு? திடீர்னு அப்படியே உடச்சு 21க்கு அப்படியே கீழே இறங்கிருச்சு.
ஆமா, பொதுவாகவே வந்து உலக சந்தை அப்படின்றத ஒட்டி தான் நம் சந்தையை நகரும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அந்த வகையில பார்க்கும்போது உலக சந்தையினுடைய நிலவரம் நேற்று முடிந்த அமெரிக்க சந்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மாற்றம் இல்லாமல் முடிந்தது. கொஞ்சம் டவ் ஜோன்ஸ் இறங்கியும் மற்றபடி S&P 500 Nasdaq எல்லாம் ஓரளவுக்கு பெரிய மாற்றம் இல்லாமல் முடிந்தது பார்க்குறோம். ஆனா இன்னைக்கு காலையில் துவங்கிய ஆசிய சந்தைகள் அப்படின்னு எடுத்தீங்கன்னா பெரும்பான்மையான சந்தைகள் எல்லாமே இறங்கி துவங்கி இறங்கிய வியாபாரம் ஆயிட்டு நம்ம பார்க்குறோம். குறிப்பா ஜப்பான் சந்தையான நிக்காய் ஒரு நல்ல இறக்கத்துடனே துவங்கி வியாபாரமானது. அதை தொடர்ந்து பெரும்பான்மையான ஆசிய சந்தைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சிங்கப்பூர் சந்தையாகட்டும், ஹாங்காங் சந்தை, தாய்வான் சந்தை இப்படின்னு சொல்லக்கூடிய பெரும்பான்மையான சந்தைகள், சீன சந்தை எல்லாமே இறங்கி துவங்கி இறங்கிய வியாபாரமாகி இப்போ இறங்கிதான் முடிஞ்சிருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஒன்னே ஒன்று சவுத் கொரியாவோட காஸ்பி மட்டும் ஓரளவுக்கு ஏற்றத்துடன் கொஞ்சம் முடிந்திருக்கிறது. மற்றபடி பெரும்பான்மையான எல்லா சந்தைகளுமே வந்து இறங்கி துவங்கி இறங்கிய வியாபாரமாகி முடிஞ்சிருக்கு. ஆக உலக சந்தையினுடைய நிலவரம் என்பது ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு நிலைமையில இப்ப இல்லை அப்படின்றதான் இதுக்கான ஒரு ரீசனா சொல்லணும். குறிப்பா எல்லாருமே அமெரிக்க சந்தையை நோக்கி தான் அந்த குச்சை நீட்டுவாங்க. அமெரிக்க சந்தையோட ப்ராப்ளம் அப்படின்றதான் இப்போ முக்கியமான பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. அப்படி என்ன பிரச்சனை அமெரிக்க சந்தையை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது இப்போ நாளைக்கு முக்கியமான ஒரு தினமாக பார்க்கப்படுகிறது. உள்நாட்டை பொறுத்த வரைக்கும் அது வந்து பிப்ரவரி மாசத்தோட மந்த்லி எக்ஸ்பைரிக்கான ஒரு நாளாக நாம் சொன்னாலும் கூட, அதே நேரம் அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் சில முக்கியமான பொருளாதார புள்ளி விவரங்கள்லாம் வெளியாக இருக்கிறது. ஸோ அந்த மாதிரியான பொருளாதார புள்ளி விவரங்கள் அப்படின்றது சந்தையில வந்து இப்போ ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறதா பார்க்கிறோம். இந்த பொருளாதார புள்ளி விவரங்கள் சந்தைக்கு சாதகமாக இருக்குமா இல்லை பாதகமாக இருக்குமா அப்படின்றதான் முக்கியமான விஷயங்களா பார்க்கிறோம். இப்ப தொடர்ந்து வெளியாயிட்டு இருக்கிற பொருளாதார புள்ளி விவரங்கள் அப்படின்றது கூட குறிப்பா சொல்றதா இருந்தாக்கா இப்போ ஹவுசிங் பிரைஸ் டேட்டா வெளி வந்திருக்கு. அதே மாதிரி கன்சியூமரோட கான்ஃபிடென்ஸ் டேட்டா வெளியில வந்திருக்கு. ஸோ அது மாதிரி கன்சம்ஷன் டேட்டா தான் ரொம்ப முக்கியமான டேட்டா. இது வரைக்கும் வந்த டேட்டா எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சந்தை எதிர்பார்ப்போட குறைவாக தான் இருக்கு. அப்போ வளர்ச்சி குறைகிறது என்பதை காட்டக்கூடிய சந்தையாக இருப்பதாக நம்ம பார்க்கிறோம். அதனால இந்த கன்சியூமர் கான்ஃபிடன்ஸ் இண்டெக்ஸ்ன்ற டேட்டாவும் நாளைக்கு வர இருக்குது. ஸோ இந்த டேட்டா பிளஸ் அமெரிக்காவினுடைய ஃபெட் ரிசர்வ் அவங்களுடைய தகவல்கள் சிலதும் நாளைக்கு வர இருக்கு. ஏற்கனவே வந்து ஃபெட் ரிசர்வ் இந்த மார்ச் குவார்டர்ல வட்டி வீதத்தை குறைப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்டது, இது இல்லைன்னு ஆயிடுச்சு. இதை விட்டு அடுத்தது ஜூன் குவார்டர்லயாவது அந்த மாதிரி குறைக்க வாய்ப்பு இருக்குதா அப்படின்ட்டு சந்தேக கண்ணோட பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது. ஆகவே தான் அந்த சந்தையானது தற்போது இறங்குமுகமாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். எஃப்ஐஸும் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய சந்தையை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து விற்பவர்களாக தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. ஏறக்குறைய பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிப்ரவரி மாதத்துல 17,651 கோடி என்ற அளவிற்கு அவர்கள் விற்றிருக்கிறார்கள். இதை சமன் செய்யும் வகையில டிஐஐஸ் என்று சொல்லக்கூடிய டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸ் வந்து 23,782 கோடிக்கு வாங்கியிருக்காங்க. அதனாலதான் மார்க்கெட் ஓரளவுக்கு தாக்கு பிடிச்சிக்கிட்டு இருக்கு. இல்லை அப்படின்னா எஃப்ஐஸ் வந்து அவங்க செல்லிங் அப்படின்றத இன்னும் அதிகமான அளவு ப்ரெஸ் பண்ணலை, வித்துட்டு இருக்கிறாங்களே ஒழிய அவங்க ஒரு நாளைக்கு 5000 கோடி 5000 கோடி 4 நாள் விற்றாங்கன்னா மார்க்கெட் கண்டிப்பா இறங்கிடும். அப்படி அவங்க பண்ணாமையே மார்க்கெட் கொஞ்சம் வீக்காக தான் இருக்கு. பட் மார்க்கெட் இது வரைக்கும் இங்க தாக்கு பிடிக்கிறதுக்கான இன்னொரு காரணமும் எஃப்ஐஸோட விற்பனை என்பது இன்னும் பெரிய அளவில் ஆரம்பிக்கப்படவில்லை அப்படின்றதையும் நம்ம ஒரு கூடுதல் தகவலா சொல்லலாம்.
Okay sir. So அதனால தான் நம்மளுக்கு வந்து இப்போ மார்க்கெட் இறங்கியிருக்கா, இப்போ இந்த மாதிரி இவ்வளோ இஷ்யூஸ் இருக்கிறதுனால?
ஆமா, சந்தையை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு உச்சத்துல தான் இருக்கு. இப்ப இந்த மார்க்கெட் இறங்கிடுச்சுலாம் சொல்லக்கூடியது பெருசா. ஏன்னா நம்ம 22,000 புள்ளிக்கிட்டே தான் இருக்கிறோம்.
ம்.
இன்னமும் மார்க்கெட்டு வலிமையா தான் இருக்கு.
ஓகே.
ஆனா என்ன ஒரு விஷயம் கவனிச்சு பாத்தீங்க அப்படின்னா குறிப்பா இந்த மிட் கேப் ஸ்மால் கேப் பங்குகள்லாம் உச்சத்துல வாங்கினவங்களுக்கெல்லாம் பெரிய அடி விழுந்துகிட்டே இருக்கும் இப்போ.
ம். ம்.
ஏன்னா அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா பெரிய அளவுல இறக்கங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்குது சைட் பை சைட். இதுலதான் கொஞ்சம் கவனமா இருக்கணும். சிறு முதலீட்டாளர்கள் பங்குகளை வந்து சேஸ் பண்ணி போய் வாங்கிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவங்களுக்குலாம் இப்போ எப்படி இருக்கும், பெரிய பாதிப்பில் இருப்பார்கள் அப்படின்றது ஒரு உண்மைதான். இருந்தாலும் இப்போ இன்னும் பெரிய இறக்கங்கள் லார்ஜ் கேப்ல வரல. எப்போ வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு டியூ, அதாவது வர்றதுக்கான ஒரு டியூ இருந்துகிட்டே தான் இருக்குது. இன்னமும் அந்த டியூ இருக்குது. அது வந்து எப்படி இருக்கும், பிஃபோர் எலெக்ஷன் அப்படி இருக்குமா அப்படின்னு ஒரு சந்தேகமும் பார்க்கப்படுகிறது. அதனால எப்பவுமே சிறு முதலீட்டாளர்கள் இல்லை குறுகிய கால முதலீட்டாளர்கள் இவர்களெல்லாம் ஒரு லாபம்னு இருக்கும்போது ஒரு பகுதியை புக் பண்றது என்பது ஒரு ப்ராக்டிஸாகவே வச்சுக்கணும்.
Okay sir. So இப்போ செக்டார்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு? இப்போ இன்னைக்கு மார்க்கெட் இறங்குனதுனால எல்லாமே இறங்கியிருக்கா? என்ன லெவல்ல போயிட்டு இருக்கு சார்?
எல்லா செக்டாருமே லெஃப்ட் ரைட் சென்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில எல்லா செக்டாருமே மிகப்பெரிய அளவில் இன்னைக்கு இறங்கி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். குறிப்பா நம்ம வந்து இந்த மிட் கேப் ஸ்மால் கேப் அப்படின்னு எடுத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் 2.3 2.25% என்ற அளவிற்கு மிகப்பெரிய வீழ்ச்சியை இன்னைக்கு அடைஞ்சிருக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
So mid cap small cap இப்படி அடி வாங்கும்போது மற்ற செக்டார்ல இன்னும் அதிகமான அளவு பலமான அடி எங்க வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா auto sector. Sir, auto sector மிக வலிமையா இருக்கு. ஆமா, மிக மிக வலிமையா தான் இருக்கு. நல்ல ரிசல்ட்டை கொடுத்துருக்காங்க, சேல்ஸ் வந்து பிரமாதமா இருக்கு, எல்லாமே ரைட்டு. ஆனா அது ஒரு உச்சத்துல இருக்கிற ஒரு நிலைமையில எல்லாருமே என்ன பண்றாங்க, இப்ப லாபத்தை வெளியெடுக்கும் நோக்கத்துடன் ப்ராஃபிட் புக்கிங் அப்படின்றது நடந்து கொண்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ முதல் கட்டமா ஆட்டோ செக்டார்ல இந்த மாதிரி ஒரு பெரிய இறக்கங்கள் வந்துட்டு இருக்கும்போது இதற்கு அடுத்தடுத்து அப்படின்னு நம்ம பார்க்கும்போது தொடர்ந்து இறக்கங்கள் அப்படின்னு மெட்டல் செக்டார்ல இன்னொரு வலிமையான இறக்கம் இன்னைக்கு நிகழ்ந்திருக்கிறத பார்க்கிறோம். ஸோ அடுத்த, அதாவது நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணும்போது முதல் கட்டமா பார்க்கக்கூடிய ஆட்டோ செக்டாருக்கு அடுத்தபடியாக மெட்டல் இறக்கம் அப்படின்றது நடந்துகிட்டு இருக்கு. இதற்கு அடுத்து அப்படின்னு நம்ம பார்க்கும்போது வங்கித்துறை ஏற்கனவே வீக்காக தான் இருக்கு. ஆனா இன்னைக்கு ஒரு புதிய இறக்கம் வந்திருக்கிறதுனால வங்கித்துறை இனி ஒரு தொடர் இறக்கத்தில் வந்து கொஞ்ச நாளைக்கு இருக்க வாய்ப்பு இல்லை. அதாவது எப்பெல்லாம் ஏற்றங்கள் வருதோ அப்பெல்லாம் செல்லிங் ப்ரெஷர் தானா அதிகமாயிடும் அப்படின்றதையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். கூடவே மற்ற டிஃபென்சிவ் செக்டார் சொல்லக்கூடிய வகையில எஃப்எம்சிஜி ஆகட்டும், ஏன்னா எஃப்எம்சிஜி ஏற்கனவே வீக்காக தான் இருக்கு, தொடர்ந்து இறங்கிட்டு தான் இருக்குன்னு நம்ம பார்த்தோம். ஆனால் ஃபார்மா இது வரைக்கும் ஏர்முகமாக இருந்தது, இன்னைக்கு அது இறக்கம் சொல்ல முடியாது, ஆனால் அந்த ஏற்றம் தடுக்கப்பட்டு ஒரு பக்கவாட்டு நகரில் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால இப்போதைக்கு எல்லா செக்டாருமே இறங்கிட்டு தான் இருக்கு. அதுலேயும் குறிப்பாக மிட் கேப் ஸ்மால் கேப் ரொம்ப வேகமாக இறங்கி இருக்கு. அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். கொஞ்சம் நிறைய பங்குகள் வச்சிருக்கவங்க எல்லாருமே கொஞ்சமா என்ன செய்யணும், புக்கிங் பண்றது நல்லது.
ஓகே சார், ஸோ மார்க்கெட்டில் என்ன நிலவரம் அப்படின்னு சொல்லியாச்சு. ஸோ நம்மளோட எஸ்எஃப்எல் எம்எஸ்எம் கிளாஸ் எப்போ வருதுன்னு சொல்லிடுங்க சார்.
ஸோ எல்லாமே வந்து இப்போ லாஸ்ட் வீக்ல இருந்துட்டு இருக்கிறோம். போன இப்போ கரண்ட் பேட்ச் இது. இந்த பேட்ச் முடிஞ்ச உடனே, அதாவது இந்த வாரம் எல்லாமே முடிவுக்கு வந்துடும். மார்ச் மாதம் முதல் வாரத்துல புதிய பேட்ச் ஆரம்பிக்கப்பட இருக்கிறது 4ஆம் தேதி. இது வந்து மார்ச் மாதம் 4ஆம் தேதி அன்னைக்கு master the stock market programme அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில இது வந்து ஒரு செகண்ட் இன்கம் ஜென்ரேட் பண்றதுக்கான முழு பயிற்சி. எல்லாருமே பங்கு பெறணுன்றதுக்காக இரவு 8ல இருந்து 9 மணிக்கு ஆன்லைன் மூலமா நானே கண்டக்ட் பண்றேன். இதன் மூலமா அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு 2 வாரம் டெக்னிக்கல்ஸ் படிப்பாங்க, 2 வாரம், ஒரு வாரம் ஃபண்டமெண்டல்ஸ், ஒரு வாரம் எஃப்என்டோ அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டா ஓவரால் மார்க்கெட் பத்தி ஒரு நாலேஜும் படிக்கிறத உடனே அப்ளை பண்ற மாதிரியான ஒரு ப்ராக்டிக்கல் ட்ரைனிங்கும் அவங்களுக்கு இருக்கும். இதுக்கு அடுத்தபடியா ஸ்டாக் மார்க்கெட் ஃபார் லிவிங், பங்கு சந்தையில ஒரு முழு நேரம் தொழிலாகவும் இல்லை இதுல இருந்து எனக்கு தொடர்ந்து மாசம் வருமானம் வர மாதிரியான ஒரு படிப்பா இருக்கணும் அப்படின்றதுக்காக உருவாக்கப்பட்டது. குறிப்பா என்ஆர்ஐஸ் வெளிநாட்டுல இருந்து இந்தியாவுக்கு செட்டில் பண்ண விரும்புறவங்க, இல்ல துறை மாற விரும்புறவங்க, அவங்களுக்கு ஏற்ற வகையில இதை வடிவமைச்சிருக்கோம். எல்லாமே லைவ் மார்க்கெட்ல பார்க்கணும் மார்க்கெட்ன்றதுனால காலைல 9 மணில இருந்து 11 மணிக்கு மண்டே டு ஃப்ரைடே 4 வார காலம் இந்த பயிற்சி நடக்கும்.
ஓகே சார், ஸோ இந்த கிளாஸ் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். குறிப்பாக எம்எஸ்எம் கிளாஸு நம்ம சேனல் மூலமாக புக் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு சார் வந்து ஆஃபர் வேறு கொடுக்குறாரு. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் இமீடியட்டாக கிளாஸை புக் பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா நம்ம ஆல்மோஸ்ட் பிப்ரவரி எண்டுக்கு வந்தாச்சு. மார்ச் ஃபஸ்ட் வீக்கில் அடுத்த வாரத்தில் உங்களுக்கு கிளாஸ் ஸ்டார்ட் ஆகிடும்.
மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் கால் பண்ணீங்கன்னா கொடுப்பாங்க. Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஷேர் மார்க்கெட்ல லாபம் சம்பாதிக்கணும்னு விரும்புறீங்களா? நாங்க உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்றது இந்தியாலேயே நம்பர் 1 ரத்தன் டாட்டாவோட பேக்டு கம்பெனியான அப்ஸ்டாக்ஸ்ல டிமேட் அக்கவுண்ட் ஃப்ரீயா ஓபன் பண்ணிக்கலாம். அப்ஸ்டாக்ஸ்ல ஒரே ஆப் மூலமா equity, commodity, currency and option ட்ரேடிங்க்கு வெறும் 20 ருபீஸ் ப்ரோக்கரேஜ்ல பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம 25,000 வர்த்தான ராக்கெட் கால்ஸும் மல்டிபேகர் ஸ்டாக்ஸ் ரெக்கமெண்டேஷனும் ஃப்ரீயா தராங்க. இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் நம்ம சேனல்ல கொடுக்கிற டிஸ்கிரிப்ஷன் லிங்க் மூலமா கிளிக் பண்ணி அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான். இப்பவே அப்ஸ்டாக்ஸ்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கோங்க.